தமிழக அரசின் இன்னுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் விபத்திலிருந்து மீட்கப்பட்ட பயனாளியை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். சென்னை வேலப்பன்சாவடி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் இன்னுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் விபத்திலிருந்து மீட்கப்பட்ட நான்கு லட்சமாவது பயனாளியை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இன்னுயிர் காப்போம் திட்டத்திற்கான சிகிச்சை நிதி இரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பரிதிமாற் கலைஞரின் பிறந்த தின விழாவிற்கு அமைச்சர் ஆட்சியர் வர தாமதமானதால் பிராமண அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செம்மொழிக்காக முதல் குரல் கொடுத்த பரிதிமாற் கலைஞரின் நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா மதுரை விளாச்சேரியில் உள்ள அவரது இல்லத்தில் கொண்டாட அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்விற்கு அமைச்சர் மூர்த்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் ஆகியோர் தாமதமாக வந்ததால் அங்கு ஏற்கனவே காத்திருந்த பிராமண அமைப்புகள் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் முதலில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் ஒரு மணி நேரம் தாமதமாக வந்த அமைச்சர் மூர்த்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் ஆகியோர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.